வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எண்ணம் நற்பயனாய் மாற எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணம் அது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். நமக்கு எண்ணம் ஆறு காரணங்களால் தோன்றுகிறது. அதாவது தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் ஆகிய ஆறு காரணங்களால் நமக்கு எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதில் தேவை என்ற எண்ணம் நமக்கு மிகவும் தேவையானது. உடலை பாதுகாப்பதற்கான உண்டாகும் பசி, தாகம், தூக்கம் இவற்றிற்காக உண்டாகக்கூடிய எண்ணங்கள் தேவையானவை. அதனால் அவை இருக்கட்டும். அடுத்தது தெய்வீக எண்ணங்கள். தெய்வீக எண்ணங்கள் நமக்குள் உதிக்குமானால் அதுவும் மிகவும் நல்லது. அதனால் அந்த எண்ணமும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இந்த இடை பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு இந்த நான்கு வகையான காரணங்களால் தோன்றும் எண்ணங்களை ஆராய்ந்து பார்த்து எது நல்லதோ அவற்றை தக்க வைக்கவும், எது தேவையில்லையோ அதை நீக்கவும் எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி பழக்கத்தில் கொண்டு வரும் வேண்டும். அப்படி கொண்டு வரும்போது எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய எண்ணங்கள் சு பிறர் மன தூண்டுதலும் கருவமைப்பிலிருந்து வரக்கூடிய எண்ணங்களையும் நன்றாக ஆராய்ந்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன். அடுத்தது வேதாத்திரி மகரிஷி அவர்கள். நன்றி.